முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தொடக்கம் வந்து பதினைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அண்ணாவோட பிறந்த நாள் அன்று முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. வகுப்பு வந்து ஒன்றாவது டு ஃபிஃப்த்து வரைக்கும் வந்து இந்த திட்டம் வந்து பயன்படுத்தலாம். தொடக்கம் வந்து மதுரை சிம்மக்கல் ஆதிமூலம் தொடக்கப்பள்ளியில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு அரசு தொடக்கப் பள்ளிகள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து தொடங்குச்சு. காலை சிற்றுண்டி திட்டத்தின் கீழ் பொது சமையலறை மதுரையில் வந்து எங்கே இருக்குன்னா நெல்பேட்டை அப்படின்ற இடத்துல இருக்குது. திட்ட விரிவாக்கம் இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குறாங்க. இடம் வந்து ஒன்றிய ஊராட்சி நடுநிலைப்பள்ளி, திருக்குவளை, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த திட்டம் வந்து வேறு எந்த நாட்டிலுமே இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட் டைம் வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டம் வெற்றி பெற்றதன் மூலயமா அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் வந்து காலை உணவு திட்டம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கு காலை உணவு திட்ட தொடக்கம் வந்து பதினைந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா காஞ்சிபுரம். தொடக்க நிகழ்ச்சி எங்கே நடந்துச்சுன்னா புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க ஸ்கூலில் வந்து தொடங்கினாங்க. நன்றி.